Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள்ஸ் வச்சு அடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். காய் சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் வந்து காய் சேர்த்துருக்குன்றதே தெரியாது, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு சுரக்காய் எடுத்திருக்கேன். இதில் நான் பாதி மட்டும் சேர்க்க போகிறேன். தோலை சீவிட்டு சீடெல்லாம் உள்ள உள்ள சீடெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட மூணு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது வந்து காரம் கூட இருக்கும், காரம் கம்மியாக தான் மூணு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம அடை ரெசிபின்றனால கடலை மாவு சேர்க்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இது கூட பெரிய வெங்காயம் கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் காய் வந்து அதிகமாக சேர்க்க போகிறோம், அதனால கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட துருவுன கேரட் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம அரைச்சி வச்ச விழுது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பத்தாததுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிற போகிறோம், ஏன்னா இதுலேயே வந்து தண்ணி இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் சாஃப்டான பதத்துக்கு பிணைஞ்சிக்கோங்க. நம்மளுக்கு அடை வந்து உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், மேலே நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இந்த மாதிரி சாஃப்டான பதத்துக்கு பிணைஞ்சிக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்பில் தட்டிட்டு நீங்கள் அப்படி தோசைக்கல்ல சேர்த்துக்கலாம். வாழை இலையை வச்சு தட்டிக்கலாம். ரெண்டு சைடும் எண்ணெய் விட்டு நல்லா செவக்க எடுத்துருங்க. சூப்பரான அடை ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. கார சட்னி, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.